நண்பர்களே, டிஜிட்டல் பேமெண்ட் உலகத்தில் ஒரு புயலாக கிளம்பி யூனிகார்ன் அந்தஸ்து அடைந்த BharatPe நிறுவனத்தின் இணை நிறுவனர் AshneerGrover பற்றிய கதை இது. இவரின் பயணத்தில் பல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்துள்ளன. மிக குறுகிய காலத்தில் அதிரடியான மார்க்கெட்டிங் மூலம் BharatPe இந்திய டிஜிட்டல் பேமெண்ட் களத்தை மாற்றியது. வேகமாக யூனிகார்ன் ஆனது. குரோவரின் தைரியமான அணுகுமுறை பரவலாக பேசப்பட்டது. ஆனால் உள்ளுக்குள் எழுந்த கருத்து வேறுபாடுகள், நிதி கையாடல் குற்றச்சாட்டுகள் மற்றும் சர்ச்சைக்குரிய செயல்பாடுகள் அவரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. இவை அனைத்தும் ஒரு பெரிய பொது மோதலாக வெடித்தன. விளைவு? சட்ட போராட்டங்கள், நிறுவனத்திலிருந்து அவர் வெளியேற வேண்டிய கட்டாயம். இது ஒரு ஆம்பிஷியஸ் தொடக்கமாக மாறி ஈகோ மற்றும் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் தவறுகளால் எப்படி ஒரு நிறுவனம் பாதிக்கப்படலாம் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அஷ்னேர் குரோவரின் இந்த கதை ஆம்பிஷன், ஈகோ மற்றும் ஸ்டார்ட் அப் கவர்னன்ஸ் ஆகியவை சரியாக கையாளப்படாவிட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு காஷனரி டேல் ஆக பார்க்கப்படுகிறது. நன்றி. இந்த கதையில் உங்களுக்கு பிடித்த பகுதி என்ன? மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளை ஆராய விரும்புகிறீர்களா? The Founder Files Tamil பக்கத்தை பின்தொடரவும் அல்லது சப்ஸ்கிரைப் செய்யவும்.